Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
உலக தமிழ்மொழி தினத்தன்று ஹிந்தி மொழி எழுத்துக்களை அழித்தவாறு தமிழ் வாழ்க என எழுதப்பட்ட போஸ்டர்கள் மயிலாடுதுறையில் ஒட்டப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆங்காங்கே தமிழ் வாழ்க என எழுதப்பட்டு அதற்கு கீழ் ஹிந்தி மொழி எழுத்துக்களை எழுதி அதனை அழித்தது போல ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஹிந்தி மொழி குறித்து கடந்த சில தினங்களாக தமிழகத்தில் சர்ச்சை எழுந்த வண்ணம் உள்ளது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் மொழி சர்ச்சை குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பிப்ரவரி 21 உலக தாய்மொழி தினமான இன்று காலை புதிய பேருந்து நிலையம், கச்சேரி சாலை, காந்திஜி ரோடு பேருந்து நிலையம் என பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தமிழ் வாழ்க என்ற வசனம் அடங்கிய போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த வாசகத்திற்கு கீழே ஹிந்தி மொழி எழுத்துக்களை எழுதி அதனை அழித்தவாறு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. உலக தாய்மொழி தினமான தமிழ் வாழ்க என்றும் வளர்க என்றும் ஹிந்தி எதிர்ப்பு வாசகத்தை உள்ளடக்கி பொதுமக்கள் ஹிந்தி திணிப்பை எதிர்க்கும் விதமாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.